தமிழ்நாடு அரசு பணியாளர்களுக்கான பொங்கல் போனஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகை ஊதியம் சம்பந்தமாக ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. தமிழ்நாடு அரசு பணியில் இருக்கக்கூடிய குரூப் சி மற்றும் குரூப் டி பணியாளர்களுக்கு மூவாயிரம் ரூபாய் இந்த மிகை ஊதியமாக வழங்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு வந்திருக்கு. இப்போ கன்சால்டேட் பேல இருக்கிறாங்க அல்லது ஸ்பெஷல் டைம் ஸ்கேலில் இருக்கிறவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் இந்த மிகை ஊதியமாக கொடுப்பாங்க. இப்போ இந்த மாதிரி கன்சால்டேட் பே அல்லது ஸ்பெஷல் டைம் ஸ்கேலில் வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க வந்து இரநூத்தி நாற்பது நாளைக்கு மேலே வேலை பார்த்துருக்கணும். இப்போ இந்த பீரியடு எது அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நிதியாண்டில் வேலை பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த மிகை ஊதியம் கொடுப்பாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் யாரெல்லாம் புதுசாக கவர்மெண்ட் ஜாப்பில் ஜாயின் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த மிகை ஊதியத்தொகை கிடைக்காது. இவங்களுக்கு வந்து அடுத்த வருஷம் தான் கிடைக்கும். சரி, இப்போ ஒருத்தர் குரூப் பியில் இருக்கார். அவர் வந்து இந்த ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நிதியாண்டில் அவர் வந்து குரூப் சியில் இருந்திருந்தாருன்னு சொன்னால் அவருக்கு வந்து இந்த மூவாயிரம் ரூபாய் கிடைக்கும். அதே மாதிரி பணியிலிருந்து ஓய்வு பெற்ற குரூப் சி மற்றும் டி வகை ஓய்வூதியர்களுக்கு ஆயிரம் ரூபாயாக இந்த மிகை ஊதியம் கிடைக்கும். இது வந்து ஒரு தகவலை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.